ஆங்கில புத்தாண்டு இந்த 2024வது வருஷம் நமக்கெல்லாம் எப்படி இருக்க போகுது, ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்க போகுதுங்கிறத பார்க்க போகிறோம். தனுசு ராசிக்கு 7.5 சனி முடிஞ்சிருக்கு. குரு 5ல் இருக்கார். மே மாதம் வரைக்கும், மே ஆரம்பம் வரைக்கும் குரு பார்வை, குரு பலமாக இருக்கக்கூடிய கால ஆண்டாக இது இருக்க போகுது. சனி நல்லா இருக்கார். 3ஆம் இடத்து சனி பெரிய பிரச்சனை இல்லாமல் 4ல் ராகுங்கிறது சுகம் சம்பந்தப்பட்ட, நுரையீரல் சம்பந்தப்பட்ட இதெல்லாம் கொஞ்சம் பிரச்சனையை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு அழுத்தம் நிறைந்த ஆண்டாக தான் இருக்கும். பொருளாதாரம் பெரிய அளவில் நல்லா இல்லை, சுமாராக தான் போகுது. சமாளிச்சிடுவானா அப்படின்னா சமாளிக்கக்கூடிய நிலையில் இருக்கும். வீடு மனை லாபகரம் ஆகும். அம்மானால ஒரு நல்ல ஒரு நிலை உருவாகும். அதே போல் நட்புகளிடத்தில் கவனமாக இருங்கய்யா, ரொம்ப முக்கியம். ஏன்னா 4ல் ராகு அப்படிங்கிறது நட்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனமாக இருங்க. அதனால் சந்தோஷம் அப்படின்னு நினச்சி அவமானங்களை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் வந்துடும். அதில் 100% கவனமாக இருங்க. கணவன் மனைவி உறவு நிலை பரவாயில்லைங்க, ஓரளவு சமாளிக்கிற மாதிரி போகுது அப்படின்னு சொல்லிடலாம். தொழில் லாபம் சூப்பர், ரொம்ப நல்லா இருக்க போகுது. ஒரு தேக்கம் இருந்தது, அந்த தேக்க நிலையில் நெருங்கி ரொம்ப நல்ல ஒரு நிலைக்கு வரக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும். லாபங்கள் மற்றும் மூத்த சகோதர வழி, இது ரெண்டுலேயும் கொஞ்சம் சண்டை சச்சரவு இல்லாமல் பார்த்துக்குங்க. அவங்க மூலியமாக அதான் எங்கள் அண்ணன் இருக்கான், அண்ணனுக்கு ஏதோ ஒரு கடன் வாங்கி கொடுக்க போகிறேன்னு சொல்லிட்டு நம்ம சிக்கிக்கிறது, இல்லை சகோதரி வகை உறவுகளுக்கு போய் நம்ம உபகாரம் பண்ணுறது, இதில் மாட்டிப்போம். அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்மளை குற்றம் சொல்லாத நட்புன்னு நம்ம கூட எப்பவுமே எல்லாரு கூடயும் ஒரு 2 பேர் சுற்றிட்டு இருப்பான், நம்ம என்ன பண்ணாலும் சரின்னு சொல்கிறதுன்னு. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு உபகாரம் பண்ண போய் உபதிரவத்தை சம்பாதித்து விடாதீர்கள். ஸோ நட்சத்திர ரீதியாக பார்த்தோம்னா மூல நட்சத்திரம் 1 2 3 4 பாதங்கள் போகிறவங்களுக்கு 50% பொருளாதாரம் நன்றாகவே இருக்குது. பெரிய பிரச்சனை இல்லை, சமாளிச்சிடுவீங்க, கண்டிப்பாக சமாளிச்சிடுவீங்க. வீடு மனை முக்கியமாக மூல நட்சத்திரம் 1ஆம் பாதம் போகிறவங்க வீடு வாசல் சார்ந்த முயற்சியை கொஞ்சம் தவிர்த்துடுங்க. 2 3 4 போயிட்டு இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை இல்லைங்க. அதில் பிறந்தவங்களுக்கு வீடு மனை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். பூராடம் 1 2, பூராடம் 1ஆம் பாதம் போயிட்டு இருக்கிறவங்க வரைக்கும் இருக்கக்கூடியது 50% பொருளாதார மேன்மை சிறப்பாகவே இருக்கு. லாபங்களும் அதே அளவில் உங்களுக்கு செயல்படும். பூராடம் நட்சத்திரம் 2ஆம் பாதம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம், உத்திராட நட்சத்திரம் 1ஆம் பாதம் வரைக்கும் போகிறவங்களுக்கு சுகம் சம்பந்தப்பட்ட விஷயம், வீட்டில் பொருள் சேர்க்கை, வீடு சம்பந்தப்பட்ட முயற்சிகள் ரொம்ப நல்லா இருக்கும். முதலீடாக உருவாக்குவீர்கள். வேக்கண்ட் லேண்டாக வாங்கி போடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. வாங்குறப்ப பத்திரங்களை சரிபார்த்து ஒரு தடவைக்கு 2 தடவை சட்ட ஆலோசனையெல்லாம் வாங்கிட்டு நல்லா வாங்குங்க. இல்லைன்னா அதன் மூலியமாக டாக்குமெண்டேஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் பிரச்சனைகளை சந்திக்கக்கூடியவர்களாக நீங்கள் இருப்பீங்க.
தனுசு ராசியில் பிறந்து முக்கியமாக மாசி மாதம் பிறந்தவங்களா இருந்தீங்கன்னா வரக்கூடிய இந்த பிப்ரவரி 13 தேதிக்கு அப்புறம் இருக்கக்கூடிய காலகட்டங்களில் ஆரோக்கியம் சார்ந்து இருக்கக்கூடிய விஷயத்தை கண்டிப்பாக கவனத்தில் கொள்ள வேண்டும். ஆரோக்கியம் சார்ந்து இருக்கக்கூடியதில் முதுகு தண்டுவடம் சார்ந்த கண்ணு பிரச்சனை, அப்பாவோட ஆரோக்கியம், இதெல்லாம் கொஞ்சம் பிரச்சனையை கொடுக்குறதா இருக்கும். அந்த ஒரு மாதம் கவனமாக இருங்க. அடுத்த பங்குனி மாதமும் அதே மாதிரி தான். இந்த சூரியன் ராகு காம்பினேஷன் வரும். ஸோ அங்கே கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருக்கணும். குழந்தைகளினுடைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா மூல நட்சத்திரத்துக்கு சுமார், பூராடத்துக்கு நல்லாவே இருக்குது. உத்திராடம் பார்த்தீங்கன்னா சூப்பர், ஒரு மன மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஆண்டாக, மனம், ஆத்மா, உடல், இது உத்திராடம் ஒன்றாம் பாதகாரங்களுக்கு ரொம்ப சிறப்பானதாகவே இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். வீடு மனை கண்டிப்பாக அமையக்கூடிய வாய்ப்புகள் பிரகாசமாகவே இருக்குது தனுசு ராசிக்கு. தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய விஷயங்கள் டோட்டலாகவே எல்லா அந்த 9 நட்சத்திர பாதங்களுக்கும் 50% சிறப்பு. அதே 50% வருமானம் அப்படிங்கிற விஷயங்கள் இருந்தாலும் இங்கே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு 50னாலும் மூல நட்சத்திரம் 1 2 3 இவங்களுக்கு 75% லாபங்கள் சித்திக்கும். மூலம் 4 பூராடம் 1 2 3 இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஓரளவு 50% அங்கே எனக்கு வாய்ப்புகள் கிடைச்சாலும் லாபம் 25% தான். பூராடம் 4 உத்திராடம் 1 இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கியா, ஓரளவு சமாளிச்சிடுவீங்க. ஒரு சிறப்பானதொரு ஆண்டாகவே இந்த ஆண்டு இருக்கும். ஆங்கில புத்தாண்டு 2024 ஒரு அற்புதமான ஆண்டாக, புதிய முயற்சிகள், புதிய கற்றல், புதிய அனுபவங்களை கொடுக்கக்கூடிய ஆண்டாக இருக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்து நமது யூடிவி நேயர்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒருமுறை என்னுடைய இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.